Thank you அப்பான்னு சொல்லுங்க. ஏன்னா இதுதான் முக்கியம். ஆமென். அதான் இதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள். அங்கிருந்து தான் சொன்னாரா.
ஜீவ ஊற்று.
இதயம்னா என்ன? அதான் சிந்தை. உன் சிந்தையை எப்படி காவலோட எல்லா காவல், எவ்வளவு காவல் பண்ணுமோ காவல் பண்ணிக்க. இப்போ சிந்தை சரியாகணும்னா யூடியூப்பில் கவனமாக இருக்கணும். இதுதான் ஒரு பெரிய நல்ல டியூப். அது யூடியூப்பு டியூப். இதில் கண்ணு போச்சுன்னா உன் டியூப் லைட்டே அவுட்டு. நமக்கு இருக்கிற ஒரு டியூப் லைட் இருக்குது, அந்த லைட்டே அவுட் ஆகிடுது. இவ்வளோ வயசாகியும் கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. நல்லதுக்காக உள்ளே போனால் ஏதோ வருது, வேட சொருகிறாங்க, எதையாவது சொருகி பார்க்க வச்சிட்றான், அழுகையாக வரும். நல்ல யூடியூப்பை எப்படி அவன் காசு சம்பாதிக்க யூடியூப் அலோவ் பண்ணுறானே, நம்ம யூடியூப்காரனாக இருந்தால் விட மாட்டோம், நல்லதுதான் வரணும்டா அப்படின்னு. அவன் காசு சொல்லுங்க, காசு. நம்ம காசு பெருசு இல்லை, இயேசு பெருசு சொல்லுங்க.
இயேசு
ரக்கபாக்கா ரக்கபகத லக்கபகதர அபகதரல ரக்கபா சத்தல ரக்கபாக்கா. நான் அதிகமாக அந்த பென்னியின் ஒர்ஷிப்புக்குள்ளே போயிட்டே இருப்பேன். சும்மா இருக்கும் போதெல்லாம், தனிமையாக இருக்கிற போதெல்லாம் அவருடைய ஒர்ஷிப் ஆராதனை எனக்கு மிக ஆறுதலாக இருக்கும். அல்லது வெஸ்டர்ன் இந்த ஆங்கில பாடல்கள் அதிகமாக நான் விரும்பி விரும்பி சேர்ந்து பாடுவேன். ஒரு பக்கம் தமிழ், அதுக்குள்ளே டெய்லி போயே ஆகணும். போய் உள்ள சருகுவான், ஏதாவது சொருகுவான், சீப்போ நாயன்னு சொல்லி அதை தள்ளிட்டு இங்கே வந்துடணும். நீ ஈன்னு பாத்திரக்கூடாது, அவுட்டு உன் சிந்தை. அதிலே உட்கார்ந்தா கதை கோளாறா மாறி. இப்போ இயேசு உள்ளே இருக்கிறது வேதனைப்படுவார். அவர் வெளியே போக மாட்டார், ஆனால் வேதனைப்படுவார். அவரை வேதனைப்படுத்தினா நமக்கு வியாதி தான் வரும். அவர் வியாதி கொடுக்கறதில்ல, உடல் பாதிக்கப்படும். ஆனால் தம்பி, வாலிப பிள்ளைங்க பாருங்கடா, கவனமாக அதை கையாளுங்கடா, நல்லதுக்கு பயன்படுத்துங்கடா. ஆமே. ஏன்னா அது நல்லது எவ்வளோ நடக்குது. Thank you. அதான் எல்லா காவலோடும் என்ன அருமையான நீதிமொழி இல்லை, உன் சிந்தைய எல்லா காவலோடும் காத்துக்கொள், அதிலிருந்து
எல்லா காவலோடும் காத்துக்கொள். ஜீவ ஊற்று.
ஊற்று அங்கிருந்தான் புறப்படுது. ஊற்று அங்கிருந்தான் புறப்படுது, போஷிக்கிற ஊற்று. அல்லேலூயா. இப்போ நான் என்ன செய்வேன்னா, ஒன்றும் பெரிய முயற்சி பண்றதை விட இந்த இயேசுவோடே ஒட்டி இருந்தா அவர் வெட்டிடுவார் வேண்டாதவையெல்லாம்.
ஆமென்.
ஹல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
ஒட்டிக்கொள், அவரே வெட்டிடுவா.
ஒட்டிக்கொள், அவரே வெட்டிடுவார்.
செடியோடு கொடியாக டெய்லி நீ ஒட்டிக்க, அவரோடே வாழ கற்றுக்கொள்.
செடியோடு கொடியாக டெய்லி ஒட்டிக்க, அவரோடே வாழ கற்றுக்கொள்.
எங்க என்ன செய்தாலும் அவர்தான் சொல்லு. அப்படி ஒட்டி இருக்கிற போது உன் சிந்தை சரியாகும்.
ஆமென்.
Thank you அப்பா, thank you அப்பா. சிந்தையில் கண்ணு அதான் பார்த்தோம். அவர் உள்ள இருப்பதால் கண்டதையெல்லாம் பார்க்க விட மாட்டார். ஏன்னா அவர் பரிசுத்த.
வாலிபர்களே, எல்லாருமே தான் நான் பரிசுத்தமாய் வாழத்தான் பரிசுத்தர் உள்ள வந்திருக்கிறார். பரிசுத்தர் உள்ள வந்திருக்கிறாரு. அதனாலதான் அப்படியே பாடுங்க பார்க்கலாம். பரிசுத்தர்
பரிசுத்த பரிசுத்தரே,
அப்படியே கரங்களை உயர்த்தி பாடுங்க பார்க்கலாம்.
பரலோக ராஜா,
Thank you அப்பா.
பரிசுத்த
பரிசுத்தரே, பரலோக ராஜாவே, எப்போதும் இருப்பவரே, ஐயா இனிமேலோ வருபவர். சொல்லுங்க, எப்போதும் இருப்பவரே, ஐயா இனிமேலோ வருபவர். சொல்லுங்க, உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆர்ப்பரிக்கிறோம், அன்பு செய்கின் Good children. அப்பா அப்பா அப்பா, மகனாக தெரிந்து கொண்டி ராஜா ராஜா. சொல்லுங்க, மாறுப ராஜா ராஜா நாங்கள் ஆசாரியர்களும் நாங்கள். சொல்லுங்க சபையாரே, ராஜாக்களும் ஐயா. இப்ப சொல்லுங்க பார்க்கலாம். ஆராதிக்கிறோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு. Glory, glory, amen.
அன்பு செய்து அன்பு பரிசுத்தமாய் வாழ ஏக்கம் இருக்கிறவங்கள ஊக்கமா கையை உயர்த்துங்க பார்க்கலாம். ஆமென். இவ்வளவு பேர் எல்லாருமே தூக்கிட்டீங்க. நிச்சயமா நீங்க பரிசுத்தமா வாழ முடியும்.
ஆமென்.
நிச்சயமா பரிசுத்தமா வாழ முடியும்.
ஆமென்.
உங்களுக்கு ஆசை வந்துருச்சுல்ல, அப்ப தோசை வந்துடும். ஆசை வந்துருச்சுல்ல, ஸ்பெஷல் தோசை வரும். அதுதான் மிகப்பெரிய தேவை. நான் பரிசுத்தமா இருக்கணும் இல்லையா? அந்த ஏக்கம் இருந்தா உங்களை கைவிடார். Thank you அப்பா, thank you அப்பா. இப்போ கண்ணை கண்டதெல்லாம் பார்க்க விட மாட்டார். இந்த வாய் சொன்னல, சிந்த இப்படிங்க, சிந்த கண்ணு, இந்த வாய், இந்த மூன்று தான் பிரச்சனை பண்ணுது.
சிந்த, கண்ணு, வாய்.
எதையாவது பேசிடுறான், அப்புறம் ஐயோ ஏன்டா சொன்னான். டேவிட் லேசாக சவுண்டு கூட்டிகிட்டே இரு. ஆ கூட்டிரு. ஆ சவுண்டு இல்லாமல் நமக்கு ஓட மாட்டேங்குது. Hallelujah. Thank you sir, thank you David. Hallelujah, thank you அப்பா. அதனால் கவனமாக ஒவ்வொரு நாளும் நல்லா என் வாயை காத்துக்கொள். ஹல்லேலூயா. என்ன பேசுகிற என்பதை பேச முன்னால் யோசித்து சொல்ல வைப்பார். வாயில வர்றதெல்லாம் சொல்லிடாத. ஹல்லேலூயா. வந்ததெல்லாம் சொல்லாத, இயேசு தந்ததை மட்டும் சொல். வந்ததெல்லாம் சொல்லிடாத, வந்ததையெல்லாம் பேசிடாத. என்ன பாப்பா, வந்ததையெல்லாம் பேசாம. அதில் இந்த பிறர் குறை உன்னை இந்த யூடியூப்பில் பண்ணுற வேலை, பிறருடைய குறைகளை பட்ட பகல் போல் வெளிச்சம் போட்டு காட்டி தெரியாதவங்களெல்லாம் தெரிய பண்ணி ஒரு பிசாசு செய்யக்கூடாது. அது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். அதுவும் தேவ மனிதர்கள் முகத்தை எப்படியோ போட்டு என் முகத்தையும் கண்டபடி போடுறாங்க. என்னத்தை சொல்ல, குரங்கு மாதிரி போட்டு வச்சு நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. எதுக்கு துட்டு சம்பாதிக்க? மிகப்பெரிய வேதனையாக இருக்கு. சரி போட்டு நம்ம செய்யக்கூடாது, அவங்க செஞ்சாப்பா. நம்ம வாயால் பிறருடைய குறைய வெளியே சொல்லக்கூடாது. ஆமேன் சொல்லுங்க. முடிந்தா நேர சொல்லணும். இப்போ ஜான் ஏதாவது சொல்லணும்னா நேர சொல்லணும், அல்லது மேலே சொல்லணும். இங்கிட்டு இங்கிட்டு சொல்லக்கூடாது. அது ஆண்டவர், அது அசுத்தம். அங்கே பரிசுத்தம் இருக்காது. அது அசுத்தம், அது அசுத்தம், கூடாது. ஆண்டவர் வேதனைப்படுவார். ஹல்லேலூயா. ஆமென்.
Thank you. அது மாரி thank you அப்பா. பிறர் குறை அவிசுவாசமா அடிக்கடி அறிக்கையிடும். கர்த்தர் கைவிட்டா, என்னை மறந்தார். பைபிள் இருக்கா அப்படி சொல்றாங்க. சீயோன் குமாரத்தி சொல்றா, கர்த்தர் கைவிட்டா, என்னை மறந்தார். ஆண்டவர் திருப்பி சொல்றார், ஏய் தகப்பன் தாய் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ எப்படி சொல்ல போச்சுன்னு சண்டைக்கு வர்றார், சண்டைக்கு வர்றார். சீயோன் குமாரத்தியே என்ன சொன்னா? தாய் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை, உன்னை உள்ளங்கையில வச்சிருக்கேன், என் கண் முன்னால நீ இருக்கிற, எப்படி சொல்ல போச்சு நான் மறந்தாருன்னா சொல்லுங்க. மறவா இயேசு மறவான்னு ஒரு ஊழியம் ஆரம்பிங்க, கை தட்டுங்க.
மறவா இயேசு மறவா, இயேசு மறவா, இயேசு மறவா, இயேசு மறவா.
Glory, glory. ஆமென். அவ்வளவு வேதனைப்படுறார், எப்படி நீ சொல்ல போச்சுன்றார். அதனால அவிசுவாசமா வாயில வார்த்தை வராதபடி வாயை கர்த்தர் காத்துக் கொள்வாராக. எல்லாமே எதிராக இருந்தாலும் தோல்வி போல தோன்றினாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன்.
ஆமென்,
அவிசுவாசமா பேசிட மாட்டேன். எதிர்காலம் ஓஹோன்னு இருக்கத்தான் போகுது.
ஆமென்,
ஒரு ஒளிமயமான எதிர்காலம் எனக்கு இருக்கு.
ஆமென்.
இப்ப இருப்பது போல நான் இருக்க போறது இல்லை. எதிர்காலம் ஒளிமயமா இருக்கும்.
எதிர்காலம் ஒளிமயமா இருக்கு.
காரணம் இயேசு எனக்குள்ள இருக்கிறாரு, இயேசு எனக்குள்ள இருக்கிறார்.
காரணம் இயேசு எனக்குள்ள இருக்கிறார், இயேசு எனக்குள்ள இருக்கிறாரு, இயேசு எனக்குள்ள இருக்கிறார்.
என்ன தம்பி, நீ நல்லா இருப்பா, நீ நல்லா இருப்பா, இப்ப இருப்பது போல இல்ல.
ஆமென்,
ஆமென்.
ஆமென்.
அவ்வளவு பெரிய தேவன் நமக்குள்ள இருக்கிறார். உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய். கர்த்தர் உன் மேன்மையை பெருக பண்ணுவா. இந்த சங்கீதம் 71 நைட்டெல்லாம் பாட வச்சுட்டே இருக்கார். அதை பாட நேரம் இல்லை. அதனால அதுல ஒரு வாக்குத்தத்தம் இருக்கும். 71:21 உன் மேன்மையை பெருக பண்ணு. சொல்லுங்க, ஜான் டேவிட் கூட இருக்கிறவங்க உங்கள் இந்த ஊழியத்தின் மேன்மை இருக்கு. எவ்வளவோ மேன்மை இப்போ ஊரை உலகம் போல பேச ஆரம்பிச்சிருச்சு.
ஆமென்,
இந்த ஊழியத்தை உலகமே பேச ஆரம்பிச்சு.
ஆமென்.
இந்த மேன்மையை கர்த்தர் பெருக பண்ணுவா, பெருக பண்ணுவா, பெருக பண்ணுவா.
பண்ணுவா, பண்ணுவா.
மறுபடி மறுபடி தேற்றுவா.
ஆமென்,
இந்த ஊழியத்தில் உள்ள வேதனையின் மத்தியில மறுபடி மறுபடி உங்களை தேற்றுவா.
ஆமென்.
71:21 சொல்லுங்க. 71:21 வாக்குத்தத்தமா நான் சொல்றேன்.
71 20. ஆமென்,
அதனாலதான் பக்தன் சொல்றான், வீணையை கொண்டு துதிப்பேன், சுரமண்டலத்தை கொண்டு துதிப்பேன்.
ஆமென், ஆமென்.
நான் பாடும்போது என் உதடு என் ஆன்மா கெம்பீரித்து மகிழும்.
முதலே என் ஆன்மா கம்பீரித்து மகிழும்.
காரணம், என் மேன்மையை பெருக பண்ணுவீர்.
காரணம் மேன்மையை பெருகப்படும், பெருகும்.
உங்கள் மேன்மை பெருகும், உங்களை மறுபடி மறுபடி தேற்றுவா.
ஆமென்,
அதனாலதான் பாடிட்டு இருக்கிறோம்.
ஆமென்.